ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
மயில ஹாய் ஹாய் சொல்லிடு. ஹாய்.
ஹாய். நாங்கள் வந்து இப்போ கோவிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பண்ணாரியம்மன் கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இன்னைக்கு அமாவாசை. கோவிலுக்கு போனால் ரொம்ப நல்லது.
ஆ
மெயினாக குலதெய்வ கோவிலுக்கு போனால் இன்னும் நல்லது. அதனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்கள் அம்மாவும் வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா லீவு விடலை எங்கள் அம்மாவுக்கு. இன்னைக்கு வந்து குரூப் மீட்டிங் நம்ம கரெக்டாக இன்னைக்குன்னு பார்த்து வாங்கன்னு சொல்லி மெசேஜ் போட்டாங்க. அதனால வர முடியல. அப்புறம் இளவரசனும் வரல, உடம்பு சரியில்லையாமா, வீட்டில் படுத்தாச்சு. அதனால நாங்களாவது நம்மளாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போயிட்டு அங்கே வந்து என்ன வீடியோ வந்து எடுக்கக்கூடாதுங்க மாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிற்பங்களெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே போர்டும் வச்சுருப்பாங்க, அவங்களும் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பாங்க. அதனால அதெல்லாம் எடுத்து போட முடியாது. நிறைய பேர் வந்து பண்ணாரியம்மன் கோயிலுக்கு வராதீங்களா இருப்பீங்க.
ஆமா.
நிறைய பேர் வராமல் இருப்பீங்க. போடலான்னு பார்த்தா போடக்கூடாதுங்க. அங்கே என்ன பண்ணுறது, பச்சநாயகம்மன் கோயில் வந்து. அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு வெளியில கவர் பண்ணி போடுறேன். அப்படியே போக போக அப்படியே விளாக் எடுத்து போடுறேன், பாருங்க கண்டினியூவா. ஓகே, இப்போ வாங்க நாங்கள் கிளம்பிட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து என்னன்னு போடுறோம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஹோட்டலுக்கு வந்து பார்சல் வாங்கிட்டு கிளம்புறோம். ஏன்னா இங்கே உட்காந்து சாப்பிட முடியாது, கூட்டமாக இருக்குது. வாங்கிட்டு போயிட்டு வண்டியிலே உட்காந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு வாங்குற கிளம்பிட்டார் சக்தி அவர்கள். அங்கே இருக்குது கடை, இங்கே நிறுத்திட்டு அப்படி கொண்டு வந்து இவ்வளோ தூரம்.
கார் ஆம்னி நிறுத்துற இடம் இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்சல் வந்து விட்டது. மினி டிஃபன் அன்னைக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன் ஷார்ட்ஸு, அதுதான் வாங்கியிருக்காங்க. அதுவா எதுன்னு தெரியல, அதாக தான் இருக்கு. ஓகே, நம்ம அங்கே போய் சாப்பிட்டுக்குவோம். போகிற வழியில் எங்கேயாவது நிறுத்தி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ நான் ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைக்கு வந்து பழம், தேங்காய், பூவு, மாலை எல்லாம் வாங்கியாச்சு. எங்களுக்கு தலைக்கு வைக்கிற பூவு
எடுத்துட்டேன். சரி சரி
இங்கே வந்து சாமிக்கு மாலை எல்லாம் வாங்கியாச்சு. கிளம்பலாமா ஆராதனா குட்டி? விளாக் எடுக்கிறனால அப்படி நிறுத்தி நிறுத்தி எல்லாம் மறந்துடுறேன் நான். எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வந்துச்சு. இரு இரு, உனக்கு கட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன் கொஞ்சமா வச்சிரு, அங்கே வச்சிடுறேன்.
சரி இருங்க, அம்மா வச்சிருவாங்க.
இங்கே கரட்டடி வாழையம் தானே? கரட்டடி வாளையத்தில் இங்கே இந்த கடையில் வாங்கியிருக்கோம். பரவாயில்ல, மாலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக.
ம்.
இங்கேயே வாங்கிட்டு
அந்த கடைக்கு போனீங்க அப்புறம்
அங்கே அவங்க ரொம்ப இதாக இரு சாமி, கால் வச்சுக்கோ.
இருசாமி கையில எடுத்துட்டே இருந்தோம்னா கச கையில வச்சுக்காத.
இவங்க வேற அவசரம் பாட்டு போகிறோம். இங்கே பாருங்க, ஆராதனா குட்டி பூ வச்சாச்சு அழகிக்கு.
அழகாயிட்டாங்க.
சூப்பரா இருக்குதுல்லம்மா. பூ வச்சோடனே அழகாயிட்டாங்க, எக்ஸ்ட்ரா அழகாயிட்டாங்க.
அதான் நானும் பூ வச்சேனா அதுக்கு நீங்க முதல்ல பூ வச்சுட்டீங்களா? வச்சதுக்கு அப்புறம் அது சொல்லிக்குது ஆராதனாவே, எனக்கு தான் அழகா இருக்குது.
முதல்ல அழகு, பூ வச்சோன்னே எக்ஸ்ட்ரா அழகாயிட்டுமா, சூப்பர்மா.
எக்ஸ்ட்ரா அழகு. ஆமா.
முதல்ல பூ வைக்கக்கூடாதுங்க, வளையல் போடக்கூடாதுங்க.
குடுமி ஓடக்கூடாதுங்க.
இப்ப பரவாயில்ல, குடுமியே ஓடக்கூடாது.
இப்ப அவங்களே தலை சீவிக்கிறாங்க கண்ணாடி எடுத்து எடுத்து. ஆமா,
இப்படி போட்டது பிடிச்சிருக்குதாமா, முன்னாடி போட்டா தான் நல்லா இல்லையாமா?
முன்னாடி தான் அது ரெட்டை குத்தலாட்டக்குதுலங்க, அதனால பின்னாடி தள்ளி போட்டா அது புடிச்சிருச்சு.
நல்லா இருக்குதாமா. ஏமா
இவர் ஒருத்தர் பாருங்க
தூங்குற மாதிரி ஆக்டிங் போட்டாரு. பாவம் கீழே எடுத்து படுக்க வைக்கல, ஃப்ரீயா தூங்கிட்டுன்னு வந்தோன்னே எந்திரிச்சிட்டாரு. காலை பார்த்தீங்களா?
மடியில படுத்துட்டு தான் இன்னொரு அரை மணி நேரம் சேர்த்து தூங்கிருப்பேன்.
காலை பார்த்தீங்களா? அந்த காலை, சின்ன காலை சாருக்கு.
நாங்க தூக்க கலக்கத்துல இருக்கிறோம்.
நல்ல வேளை சாப்பிடாம தூங்கிட்டு இருந்துச்சு.
என்னமா
போய் நீ சாப்பிட்டு பிரச்சனையே இல்லையே, நாங்கள் போய் அழுதுகிட்டே இருக்கு போய்.
சாப்பிட வச்சு எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஓகே, போயிட்டு பார்க்கலாம்.
அங்க போயிட்டு பாக்கலாங்க.
ஏ பம்பாவாச மளிகை store, Sathi main road, Gandhi Nagar.
செம.
இது எந்த ஊர்? காசிபாளையம் ரோடு, சத்தி ரோட்டில் காசிபாளையத்தில் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இங்கே தான் நீ அந்த பாயாசம் மிக்ஸ் வாங்கிட்டு வந்தியா? அடா ஃப்ராடு பயல, இங்கே தான் அந்த ஃபேப்ரிக் வாங்கிட்டு வந்தியா? பொய் சொல்லாத. ஆதி ஆதிரன் சார் ட்ரம்முக்குள்ளே இறங்கிடுவாராட்டுக்குது. காயத்ரி காயத்ரி பாருங்க, அப்படியே ஹாயா அங்கேயே உட்காந்து போயிடுது.
நானே எங்க அண்ணி ஒரே மாதிரி கலர் தான் வித்தியாசம்.
ஆமாம், இந்த ட்ரெஸ்ஸை நான் போடும்போது ஒருத்தர் கூட சால் டிஃப்ரெண்ட்டாக இல்லை இருக்குதுன்னு சொல்ல, நீ போட்டால் மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுறாங்க.
இந்த ட்ரெஸ்
டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டு எனக்கு ஏன் சொல்ல?
இதுல இன்னொரு முக்கியமான நான் பதிவா சொல்றேன் பாருங்க. இந்த ட்ரெஸ் என்னால போட முடியாம இருந்துச்சு. எங்க அன்னைக்கே கொடுத்தலான்ட்டு இருந்தேன். 7 கிலோ குறைஞ்சதுல வந்து இன்னைக்கு போட்டுட்டேன்.
வா, மிட்டாய் கீழே விழுந்துருச்சு.
முட்டாய் இங்கேயும் எல்லாம்
சத்தி ரோட்டில் காசிபாளையத்தில் இருக்கிற பம்பாவாசா மளிகை ஸ்டோருக்கு ஓனரை பார்த்துக்குங்க. கொஞ்சம் தீவிரவாதி மாதிரி தான் இருப்பார். நீங்கள் அதை நினச்சி தீவிரவாதி நினச்சிக்காதீங்க. ஏன் மாதேசு பேசு, மாதேசு வாயில் என்ன குஷ்டமா? வாயை திறந்து பேசு. என்னாச்சு? முழுங்கிட்டியா கொழுக்கட்டைய 100? இல்லை மௌன விரதமா? வாயில புண்ணா? பேசுடா பேசு, வாய் திறந்து.
வேற கொடுத்துருவாங்கல்ல.
ஆமாம், எல்லாமே எட்டு வாங்க. ஏன் நம்மளுக்கு ஒரு நோட்டு போடு, நோட் போட்டு இவன் அக்கௌண்ட்ல வாங்கிக்கலாம். மாதேசு நீ. நல்லெண்ணெய், தீப்பெட்டி, கற்பூரம், ஊதுவத்தி, அப்புறம் திரி, அவ்வளோதான். அப்புறம் மஞ்சள், மஞ்சள் குங்குமம், அந்த இது கொண்டத்துக்கு போடுவாங்கல்ல. இங்கே வேறு தீப்பெட்டி எட்டுவான்னு சொன்னா தீப்பெட்டி ஒன்று எடுத்துட்டு வந்துச்சு.
தீப்பெட்டியா?
எனக்கு தீப்பெட்டி வேணும். ஆறாவது இது நம்ம கடை இல்லை, அடிச்சு போடுவாங்கோ, ஒடியாந்துருங்க. சின்ன சின்ன இது எடு, மஞ்சள், மஞ்சள் குங்குமம்.
என்னப்பா நீ ஓசியில் கிடைக்குன்னு இப்படி வெளுத்து வாங்குற?
கொஞ்சமா கட்டிட்டு போறியா? சாப்பிட்டு வரீங்களா?
வாரு காயத்ரி, கடலை கொஞ்சமா கட்டிட்டு போய் சாப்பிட்டு வரைய ஓசியில் கிடைக்குது. அது பருப்பு சாமி, அது சூப்பரா இருக்கு தெரியுமா? அந்த பருப்பு ஞாபகத்துக்கு ரேஷன் கடையில் முதல்ல ஆ சாம்பார் வச்சு அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
பத்தி ரூபா மஞ்சள் குங்குமம்
இந்த
இதெல்லாம் மனம்
மைசூர் பருப்பு
செம்ம டேஸ்டா இருக்கு. முதல்ல போடுவாங்க ரேஷன் கடையில், செமையா இருக்கு.
நீங்க ஒரு தடவை வச்சு கொடுத்துருக்கீங்க.
கோயிலுக்கு வந்து கழுப்புற அதே மாதிரி தான். கோயிலுக்கு கொண்டு வெளியே வைக்கிறது.
திருமஞ்சன பொடி இருக்குதா?
சரி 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 சரி. அப்புறம் என்ன எதை கொடுத்தா என்ன?
ஏ
இது மைசூர் பருப்பு.
ஏய், மிரட்டிட்டு இந்த மாதிரி சத்தி மாதிரி மிரட்டிட்டு இருந்தா அடி வெளுத்து போடுவேன்.
திருமஞ்சன பொடி. ஏய் இங்க வா, அடி வெளுப்பியா? ஏதாவது பெரிய அந்த எடக்கல்ல தான் ஏதோ அவன. ஓ இந்த மாதிரி ஏய் எடக்கல்ல அடி வாங்கிடுவீங்க, இந்த மாதிரி வச்சுக்கிறீங்களா இப்பெல்லாம்?
என்னது?
எடம் மிஷின் கல்லல்ல இல்லை. ஏமா
எனக்கல்ல அடி வாங்கிடுவாங்கன்ட்டு
என்ன சத்தி நினைச்சுக்கிறியா? சொன்னா போய் கேட்டு போறதுக்கு வெளுத்து போடும் பாத்துக்க.
தள்ளு தள்ளு.
ஆ மாமா அடிச்சு போடல சாமி.
காப்பி ரைட் வந்தாலும் பரவாயில்ல, இவனை வச்சு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி இன்னைக்கு.
அப்புறம் மஞ்சத்தூள்னா
வாள் வளர்ந்தா பத்தாது மாதேசே, மூளையும் கொஞ்சம் இருக்கணும், அதுல கொஞ்சம் அறிவு இருக்கணும்.
ஏ நான் எங்க வளர்ந்துட்டு இருக்கிறேன்? நீ என்ன வேணா நீ தான் வேற ஏதாவது வளர்ந்துட்டு இருக்கிற.
வீடியோ எடுத்துருக்கும்போது பேசாத, பேசாத, அடிச்சு கொண்ட மாசு.
வேற ஏன் வேற மாதிரி வளர்ந்துட்டு முன்னையில முன்னோட குண்டா மாதேசு நானு.
அப்புறம் வேற ஆமா அந்த அத்தாரே கேளு.
மக்கள் தீ
குங்குமம் சந்தனம்டா. என்ன
இல்ல
என்னையும் ஒருத்தர் அப்படிங்கிறியா?
இல்ல, அந்த அண்ணன் உண்மைன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு.
ஏ
மஞ்சள் மஞ்சள் குங்குமம்
வெயிட் போட்ட இடமே சரி வச்சிருப்பீல மாதேசு.
இருக்கு.
ஏறி நிக்கிட்டா உடஞ்சு போயிரு.
ஆனா அது ஓவர்லோடு போய்
பாத்தியா லொல்லு பாத்தியா உனக்கு?
சந்தனம்
இந்த எல்லையிலேயே ஒரு பேம்பர்ஸ் கொடுங்கண்ணா.
ஏ மாதேசு ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் ஃப்ரீயா குடுறா. அந்த மைதா அந்த கோதுமை
சந்தனம்
சந்தனம் எவ்வளோப்பா?
மாவு 5 கிலோ.
சந்தனம்
சந்தனம் குங்குமம்.
எவ்வளோமா?
50, அதுல ஒரு 20, பிஸ்கட்ல ஒரு 20, 200,
ஏ கணக்குல வீக்க விட்டுறாத, கணக்குல வீக்க விட்டுறாதப்பா.
தெரியல இருபதுங்க.
200 ஆச்சுண்ணா.
எது குடிக்கிறதுக்கா? 200 ரூபா.
நான் 75 ரூபா. சரியா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கிற மாதேசு சக்தி வேறு உன்னை கேவலப்படுத்தி விட்டார்.
75 ஒரு 15 ஆச்சு.
ஏ தெரியல, எப்படி எடுத்து போடு, எடுத்து போடு.
90, 100, 110, 120, 130, 140, 150.
கவர் எடுத்து போடு.
மாதேஷ் எக்ஸல் இல்லையா பேம்பஸ்?
கவர் நான் போட்டேன்.
அதுல ஒரு 30. எக்ஸல் இல்லை, அதனாலதான் எல்லாம் கொடுத்தேன். எல்லை கரெக்டா இருக்குவா.
ஏ மாதேஷ் போடுற பில்லை நீ கவனிச்சு கொடு, ஏமாத்திடுவான். ஒரு கடல முட்டாய்க்கெல்லாம் பில்லு போட்டிருப்பா. இவனுக்கு கண்ணு வந்து 2 இல்லை 7 கண்ணுக்குது. எல்லா பக்கம் பார்த்து யார் யார் என்னென்ன எடுக்கிறாங்கன்னு எல்லாம் கவனிச்சிருப்பா. நீ நினச்சிக்காத ஃப்ரீயாக கொடுத்துட்டா மாதேஷ்.
200 ஆச்சு.
ஏய் உப்பு கல்லு கேட்டா உப்பு கல்லு
அங்கே பாரு, அங்கே பாரு.
மிளகுக்கு ஒரு 15 ரூபா. தம்பி உப்பு பின்னாடி போய்
ஏய் 15 ரூபாயா? உங்கள் கடைக்கு கஸ்டமர் வரான்னு நினைக்கிறேன், என்ன நினைக்கிறேன்?
மிளகு
பார்த்துக்குங்க மக்களை, அவன் பில்லு போடுறத பார்த்துட்டு நீங்கள் வரதா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கிங்க. நான்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. 15 மிளகுக்கு ஏன் மாதேசு 15 மிளகுக்கு 15 ரூபாயா மாதேசு?
சாமி உள்ள போய் ஒரு கல்லு வாங்கிட்டு வா.
மனசாட்சி இல்லை உனக்கு. ஒரு மிளகு 1 ரூபாயா?
அதான் கல்லு பொண்ணு வாங்கிட்டு வா.
ஏ ஒரு மிளகு 1 ரூபாயா?
கோயில் கடைக்கு
ஒரு மிளகு 1 ரூபாயா உங்கள் கடையில்? 15 மிளகுக்கு 15 ரூபா.
வேற இல்லை காயத்ரி, வேறு எதுவும் கிளைகள் கிடையாது.
இதேதானா? சரி ஓகே.
பாரு,
ஆனா குடிச்சிட்டு வாங்க, தண்ணி தண்ணின்ட்டாக்க. எங்க போடு போடு போடு.
50 கிராம் இருக்குது.
ஐய, பொட்டணத்தோடய நீங்கள் கிராம் போடுவீங்களா? ஓ சரி, 15 ரூபா பார்த்துங்க. 14 கிராம் 15 ரூபா. சிந்தால் சிந்தால் பேக் அது.
இந்தாடா தண்ணி. ஆமா, பேக்கு
எத்தனை ரூபா?
அப்படியே பேக் வாங்கினீங்கன்னா எது பெருசு வருமா சிறுசா?
பெருசு.
ஜாலியா இருக்கிறீங்க.
எத்தனை சோப்பு?
4.
நீங்கள் அப்படியே ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி காட்டிக்காதீங்க மாதேஷ். நாங்கள் வருவேன் எருமைக்கூட்டம் வந்து உங்கள் வீடியோ.
இல்லை சார்.
இல்லை ஜாலியாக இருக்கிற மாமா. இரு இரு இரு, இங்கே வருப்பா. ஜாலியாக இருக்கிற மாமா. இவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு அவங்க வீட்டில் பாவம்.
வந்தா மூஞ்சி கழுவிட்டு வந்தேன். கடவுள் வந்து காமிச்சிருவேன்.
சீனை போட்டுக்கிற. ஏடா
வீட்டுக்கு வந்தேன், மூஞ்சி கழுவிட்டு வீட்டுல
அக்கா
மாதேஷோட அண்ணனா தம்பியான்னு இல்லை, அவர் எங்க அங்கேயே ஓடிட்டாரு சட்டர் க்ளோஸ் பண்ணிட்டு. மாதேஷ் சார் ரொம்ப ஜாலியாக இருக்கிற. ஏன் மாதேஷ் இப்படியே ஓப்பி அடிச்சுட்டு வீட்டில் ஒரு வேலை செய்யறதில்ல.
ஏ போயிட்டு
ஏன் மாதேஷ் இவனுக்கு 200 ரூபா கொடுத்துரு.
போடா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு பொருளெல்லாம் சாமிக்கு தேவையானது. நீ நம்ம கிளம்ப வேண்டியதான், கிளம்பலாம். போய் சாப்பிட்டு அப்படியே கோவிலுக்கு கிளம்பலாம். இதுவே வீடியோ ரொம்ப லெத்தாக போயிடுச்சு.
410 ரூபாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். காசிபாளையத்தில் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
410 ரூபாச்சா? சாமி பையனா என்ன வேணுதா?
சாமி ரூபா.